கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு பீளமேடு ஆவாரம்பாளையம் பிரதான சாலையில் இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்தை வார்டு கவுன்சிலர் அம்பிகா தனபால் ஜூன் ஐந்தாம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கன்வாடி ஊழியர்கள் உடனிருந்தனர். கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு பீளமேடு கிரியம்மன் கோவில் வீதி, Bharathi colony, Chinnasamy avenue, Shanthi Nagar, Purani colony, P R P garden, Shimoga garden பகுதியில் பழுதடைந்த தெருவிளக்கினை சரி செய்யும் பணி ஜூன் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த பணியினை வார்டு கவுன்சிலர் அம்பிகா தனபால் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்பு பழுதடைந்த தெரு விளக்கினை முழுமையாக சரி செய்யுமாறு ஒப்பந்ததாரரிடம் கூறினார். கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு பீளமேடு கிரியம்மன் கோவில் வீதி பகுதியில் சாலையோரத்தில் உள்ள குப்பைகள் சுத்தம் செய்யும் பணி ஜூன் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த பணியினை வார்டு கவுன்சிலர் அம்பிகா தனபால் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் சாலையோரத்தில் உள்ள குப்பைகள் முழுவதையும் முழுமையாக சுத்தம் செய்யுமாறு தூய்மை பணியாளரிடம் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு பீளமேடு பேரநாயுடு வீதி பகுதியில் தினசரி குப்பை வாங்கும் ஆட்டோ சரியாக வருகிறதா என்று வார்டு கவுன்சிலர் அம்பிகா தனபால் ஜூன் ஐந்தாம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்களிடம் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என குப்பைகளை பிரித்து தரும்படி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு பீளமேடு பாரதி காலனி பகுதியில் தினசரி குப்பை வாங்கும் தள்ளுவண்டி சரியாக வருகிறதா என்று வார்டு கவுன்சிலர் அம்பிகா தனபால் ஜூன் ஐந்தாம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் சாலையோரத்தில் உள்ள குப்பைகள் முழுவதையும் தினசரி சுத்தம் செய்யுமாறு தூய்மை பணியாளர்களிடம் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.